நம்ம tamil சினிமால ஹீரோயின்களுக்கு அந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்த ஹீரோக்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பாலையாக்கு இவ்வளோ கொழுப்புன்னு இன்னைக்கு தான் தெரியுது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிக் பாஸ் விசித்ரா. முத்து, வில்லாதி வில்லன், பெரிய குடும்பம் மாதிரியான படங்கள்ல கிளாமர் ஆர்டிஸ்டா நடிச்சதுக்கு அப்புறமா சினிமாவை விட்டே காணாம போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறமா ஓ இப்படி ஒருத்தங்க இருந்தாங்கல்ல அப்படின்னு மறுபடியும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்துல tamil, தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பல மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. அப்போ அசாதாரணமான விஷயங்களை சாதாரணமா செய்யக்கூடிய தெலுங்கு நடிகரான பாலையா படப்பிடிப்பின் போது விசித்ராக்கு நிறைய தொந்தரவு கொடுத்திருக்காங்க. இது வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு இவங்களுக்கு. ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல தான் இந்த விஷயத்தை விசித்ரா சொல்லியிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீரெட்டி. கோலிவுட்டோட ரகசிய கருப்பு பக்கத்தை நான் தான் இனிமே வெளியே கொண்டு வர போறேன், யாரெல்லாம் மாட்டுறீங்க பாருங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கங்க அப்படின்னு ஸ்ரீரெட்டி ஓப்பனா மிரட்டல் கொடுத்தாங்க. இன்னைக்கு tamil சினிமால இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகள் எனக்கு சான்ஸ் தாரேன்னு கூட்டிட்டு போயிட்டு என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதுல AR Murugadoss, Raghava Lawrence, Vishal இந்த 3 பேரும் பெரும் புள்ளிகள் அப்படின்னு நோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதுலயும் முக்கியமா விஷாலெல்லாம் நீங்க மன்னிக்கவே கூடாது. இந்த 3 பேரும் என்ன மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுல விஷால்லாம் நீங்க மன்னிக்கவே கூடாது. வெளியே வந்தா ஒரு ஜென்டில்மேன் மாதிரி நடந்துப்பாரு, ஆனா ரியல் லைஃப்ல விஷால் பண்ணாத வேலையே கிடையாது, எனக்கு எல்லா மேட்டரும் தெரியும் அப்படின்னு ஸ்ரீரெட்டி எப்பவுமே விஷால பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரேகா. புன்னகை மன்னன் படத்துல ஒரு கிஸ்ஸின் தேவைப்பட்டிருக்கு. ஆனா ஹீரோயினோட அனுமதி வாங்காமலேயே டைரக்டர் மற்றும் நடிகர் கமல் அப்படியே டிஸ்கஸ் பண்ணி அந்த காட்சியை படமா மாத்தினாங்க. விளைவுகளை சந்திச்சது என்னவோ அந்த படத்தோட ஹீரோயின் மட்டும்தான். இதனால அந்த ஹீரோயின் பலருக்கும் விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க. அந்த டைம்ல இது மிகப்பெரிய இஷ்யூ ஆகி எக்கச்சக்க கேள்விகள் ரேகாவை பத்தி வர தொடங்கிச்சு. அந்த சமயத்துல ஹீரோயின் பெருசா எதையும் கண்டுகொள்ளாம இருந்தாலும் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம் திடீர்னு இப்ப வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா கமலும் டைரக்டரும் பண்ணது மிகப்பெரிய தப்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோனா. சோனாவோட கதை வந்து மங்காத்தா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நடந்துச்சு. சோனாவை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குசேலன் படத்துல கூட வடிவேலுக்கு பேரா நடிச்சிருப்பாங்க. வெங்கட் பிரபு இயக்கத்துல மங்காத்தா படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, அந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா சக்சஸ் பார்ட்டி ஒன்னு நடத்துனாங்க. எஸ்பிபி சரண் வந்து அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டதா அந்த டைம்லயே ஒரு வழக்கு பதிவு பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஓரிரு நாட்கள்லயே அந்த வழக்கை வாபஸும் வாங்கிக்கிட்டாங்க. எஸ்பிபி சரண் தான் தன்னோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி சோனாவை மிரட்டி இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாரு அப்படின்லாம் நிறைய தகவல்கள் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு தன்னை வச்சு டைரக்ட் பண்ண போறதா என்கிட்ட இருந்து நிறைய காசு வாங்கிட்டு கடைசி வரைக்கும் என்ன வச்சு டைரக்டே பண்ணல அப்படின்னு கூட சோனா வெங்கட் பிரபு மேலையும் நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல இது பரபரப்பா பேசப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை இவங்க வச்சாலும் சோனா சொன்னதுனால இது பெரிய அளவுக்கு எதுவும் எடுபடாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவனா. மலையாளம், tamil, தெலுங்கு அப்படின்னு பல மொழிகள்ல முன்னணி நடிகையா இருந்த பாவனாவை திலீப் குமாரோட பேர்ல ரவுடிகள் பாவனாவை கார்ல கடத்தி தொல்லை கொடுத்தது மட்டும் இல்லாம அதை படம் பிடிச்ச நிகழ்வு சினிமா உலகிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு சம்பவம். அதை வச்சு பாவனாவை நிறைய வாட்டி மிரட்ட வேற செஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல பாவனா டிப்ரெஸ்ட் ஆகி அதுல இருந்து திரும்பி வந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய கதை. இதுக்கு பின்னாடி திலீப் குமார் எல்லா விதமான சோதனைகளுக்கும் தயார் அப்படின்னு அறிக்கை விட்டு, இதுக்கு பின்னாடி திலீப் குமார் எல்லா விதமான சோதனைகளுக்கும் தயார் அப்படின்னு அறிக்கை விட்டு கம்பி என்னதெல்லாம் வேற கதை. ஹீரோயின்ஸ்க்கு நடக்கக்கூடிய கொடுமைகள், அவங்க அனுபவிக்கக்கூடிய வலிகள், இதை பத்தி நிறைய பேர் நிறைய விதமா பேசியிருக்காங்க. ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஒவ்வொரு இன்டர்வியூ கொடுக்கும் போதும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குன்னு ஒவ்வொரு ஹீரோயின்ஸுமே சொல்லியிருக்காங்க. ஆனா யாருமே தைரியமா அவங்களோட பெயரை சொல்லவே மாட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஓப்பனா பெயரை சொன்னா ஹீரோயின்ஸோட மார்க்கெட் போயிரும்னு அவங்க சொல்லாம இருக்காங்களா, இல்ல உண்மையாவே அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையா?